அடேங்கப்பா, எங்கள் ஊர் ஆறை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் ஊர் ஆறை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ எங்கள் ஊர் ஆறில் மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா மழை மழைன்னு வரும். ம தண்ணி வந்துச்சுன்னா மீன் வரும், மீன் வந்துச்சுன்னா தவளை வரும், தவளை வந்துச்சுன்னா பாம்பு வரும். இது மூணு வந்துச்சுன்னா நாங்கள் வருவோம், பாம்பை துரத்துவோம், தவக்கலையை விரட்டுவோம், மீனை பிடிப்போம். ஸோ இப்போ இந்த ஆறை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி வந்துச்சுன்னா இது வரைக்கும் வரும். தண்ணி பயங்கரமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியில் தான் நாங்கள் குடிப்போம், துணி துவைப்போம், விளாடுவோம். ஆனால் எனக்கு ரொம்ப சோகமான விஷயம் இந்த ஆற்றுல ஒன்று நடந்திருக்கு. இந்த அழகான ஆற்றை அசுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. வாங்க அது என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகான ஆற்றுல எஸ்பெரியான மாத்திரை அண்டு ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க, டானிக்கை கூட போட்டிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆற்றுல தண்ணி வந்தால் நம்மெல்லாம் குளிப்போம் அண்டு துணி துவைப்போம், ஆடு மாடுங்கள்லாம் தாகத்துக்கு தண்ணி குடிக்கும். அப்புறம் சில சமயம் இந்த தண்ணியவே நம்ம குடிப்போம். பாருங்கள் எவ்வளோ அசுத்தப்படுத்தி வச்சுருக்காங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த ஆறு நம்மளோட பொக்கிஷம், அதை நம்ம பாதுகாத்தே ஆகணும். இந்த மாதிரிலாம் யாரும் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஆபத்தான விஷயம். அழகான தண்ணியை அசுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம. எனிவே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த தடவை ஆற்றுல தண்ணி குடிக்கும்போது குளிக்கும் போதெல்லாம் ஊசியெல்லாம் இருக்குது, கையில் காலில் குத்திக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் என்னோடய வீடியோ. இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.